ஒரு காளையை ஒரு மாவீரன் மடக்கி பிடிப்பதைப் போல ஒரு மஞ்சள் நிற கொடியில் வண்ணம் தீட்டப்பட்டு அந்த கொடியை காடுகளுக்குள்ளேயே தமிழர்களுக்கான தேசிய அடையாள கொடி இதுதான் என்று பறைசாற்றினார். ஈழத்திற்கு எப்படி புலிக்கொடியோ தமிழ்நாட்டிற்கு ஒரு காளையை ஒரு மாவீரன் அடக்குகிற ஒரு கொடியை வீரப்பனார் அவர்கள் உருவாக்கினார். அன்றைக்கு கன்னட வெறியர்களால் தமிழர்கள் மீது சொல்ல முடியாத துயரங்களை தாக்குதல்களை தொடுக்கிற போது வீடுகளுக்கு தீக்கிரையாக்கப்பட்டது. பெண்கள் பாலியல் இச்சைகளுக்கும் துன்புறுத்தலுக்கும் ஆளாக்கப்பட்டார்கள். கணவன் முன்னாடியே மனைவியை கற்பழித்த கொடூரங்கள் நடைபெற்றது. நீதி கேட்டு மக்கள் ராமபுரா காவல் நிலையத்தை நோக்கி ஓடினார். அங்கிருந்த காவல்துறை அதிகாரிகள் ஆறு பெண்களை கதற கதற கற்பழித்த கோரச் சம்பவங்கள் அந்த காவல் நிலைய வளாகத்திற்குள்ளேயே நடந்தது.
எஸ்எஸ்பிஎல் டி டென் பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் are open, வாங்க விளையாடலாம்.
அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ராமபுரா காவல் நிலையத்தில் நள்ளிரவு ஒரு மணி ரெண்டு மணி வாக்கில் புகுந்தார். எந்த பெண்களை கொடூரமாக கற்பழித்து மக்களை அப்புறப்படுத்த நினைத்ததோ அதிகார வர்க்க காவல்துறை அந்த ஆறு பேரையும் காவல் நிலையத்திற்குள்ளேயே வைத்து சுட்டு கொன்று விட்டு, தமிழர்களுக்கும் தமிழச்சிகளுக்கும் வேறொரு நிலை ஏற்பட்டால் கர்நாடக அரசு இந்த காவலர்களுக்கு மோசமான நிலையை உருவாக்குவேன் என்று எழுதி வைத்து விட்டு போனார். தமிழ்நாடு ஈரோடை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு காவல் நிலையம். அந்த காவல் நிலையத்திற்கு வந்து இனிமேல் வருகிற போராளிகளுக்கு துப்பாக்கி இல்லை என்பதற்காக உள்ளே புகுந்து துப்பாக்கியில் இருக்கிற போது அவர் அங்கே இருந்த காவல்துறை அதிகாரியிடம் சொன்னார், கன்னட வெறியர்களாக அல்லது கன்னட காவலர்களாக இருந்தால் நான் கண்டந்துண்டமாக வெட்டி விட்டு போயிருப்பேன், தமிழர்களாக இருப்பதால் நான் எனக்கு தேவையான பொருளை மட்டும் நான் எடுத்துச் செல்கிறேன் என்று சொல்லி.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் Mugil Veerappan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
வீரப்பனார் அவர்களை குறித்து நீங்கள் பல இடங்களில் பேசியிருக்கீங்க, நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. வீரப்பன் அவர்களை குறித்து எப்படின்னா, ஒரு காட்டில் இருந்தார், போராடினார், அந்த மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார் இப்படிங்கிற ஒரு செய்தி இருந்தாலும், ஒரு அரசியலாக அவர் மீது ஒரு தமிழ் தேசியவாதி அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. உண்மையை த வீரப்பன் அவர்களுக்கு ஒரு தமிழ் தேசியம் குறித்து ஒரு பார்வை இருந்தால் உண்மையாக வீரப்பன் அவர்கள் ஒரு தமிழ் தேசியவாதியா?
காலம் இருபது ஆண்டுகள் கடந்தும் கூட மேற்கு தொடர்ச்சி மலைகளின் ஆசை நாயகன் மீசையன் வீரப்பனாரை பற்றி பேசுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு காவிரி நதிநீர் கலவரத்தில் அன்றைக்கு ஒருங்கிணைந்த மைசூர் மாவட்டமாக இருக்கிற போது கிட்டத்தட்ட சாம்ராஜ் நகர் உள்ளிட்ட பகுதியில், அது அன்றைக்கு தாழ்வாக இருந்த தாலுகாவாக இருந்தது, இன்றைக்கு மாவட்டமாக மருவி இருக்கிறது. ராமபுரா, கெத்தேசாலு, குறிப்பாக தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லைகள் நெருப்பூர், அந்த பக்கம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அந்த கற்கேகண்டி, மாதேஸ்வரன் மலை, ராமபுரா, இந்த பகுதிகளில் பார்த்தோமேனால் தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி. மைசூர் வரை அவர்கள் நீண்டு நெடிய உறவுகளாக இருக்கிறார்கள். இப்போ அங்கே கலவரம் தொண்ணூற்றி ஒன்றில் வெடிக்கிற போது அதிகமாக பாதிக்கப்பட்டது மைசூர் மாவட்டத்தினுடைய தமிழர்கள் தான். குறிப்பாக நான் சொன்ன இந்த மாதேஸ்வரன் மலையை உள்ளடக்கிய பகுதி, ராமபுரா, கற்கேகண்டி அல்லது சாம்ராஜ்நகர் பகுதியினுடைய உள்ளடக்கிய பகுதியில் தமிழர்கள் சொல்லனா துயரங்களுக்கு ஆட்படுத்தி கன்னட வெறியர்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தினார்கள். மூட்டை முடிச்சுக்களோடு ஆடு மாடுகளோடு அழுது கொண்டு தமிழர்கள் இடம்பெயர்ந்தார்கள். ஹாசனூர் வழியாக திம்மத்தில் பன்னாரியை நோக்கி படையெடுத்து வந்த தமிழர்களை பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் என்று ஒரு கணக்கு இருக்கிறது. அதேபோல் மாதேஸ்வரன் மலையை கடந்து கொளத்தூர் மேட்டூர் பகுதிக்கு வந்தவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் ஆடு மாடுகளோடு வந்தார்கள் என்றெல்லாம் அன்றைக்கு புள்ளி விவரங்கள் இருக்கிறது. இந்த ராமபுரா காவல் நிலையம் என்கிற அந்த காவல் நிலையம் சுற்று வட்டத்தை கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு உள்ள ஒரே காவல் நிலையம். வீரப்பனார் பிறந்த கோபிநத்தம் செங்கப்பாடிக்கும் ராமபுரா காவல் நிலையத்துக்கும் எழுபத்தி எட்டு கிலோமீட்டர். இன்றைக்கு சுற்றளவே ஆறு கிலோமீட்டருக்குள் ஒரு காவல் நிலையம் என்று சுருங்கி போயிருக்கிறது. எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் என்றால் எப்படி இருக்கும் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அன்றைக்கு கன்னட வெறியர்களால் தமிழர்கள் மீது சொல்ல முடியாத துயரங்களை தாக்குதல்களை தொடுக்கிற போது ஆடு மாடுகளை வெற்றி காவிரி ஆற்றிலே வீசினார். வீடுகளுக்கு தீக்கிரையாக்கப்பட்டது. பெண்கள் பாலியல் இச்சைகளுக்கும் துன்புறுத்தலுக்கும் ஆளாக்கப்பட்டார்கள். கணவன் முன்னாடியே மனைவியை கற்பழித்த கொடூரங்கள் நடைபெற்றது. மனைவிக்கு முன்னாலே கணவனை கோரமாக கொன்று காவிரி ஆற்றிலே வீசிய கொடூரங்கள் நடந்தது. நீதி கேட்டு மக்கள் ராமபுரா காவல் நிலையத்தை நோக்கி ஓடினார்கள். அவர்கள் தாலி பிச்சை கேட்கவில்லை, மடிப்பிச்சையும் கேட்கவில்லை, உயிர் பிச்சை கேட்டார்கள். எங்களுக்கு ஒரு உயிர் பிச்சை தாருங்கள் என்று அந்த நீ அந்த காவல் நிலைய வளாகத்திற்குள் மக்கள் புகுந்தார்கள். அங்கிருந்த காவல்துறை அதிகாரிகள் கணக்கிட்டு பார்த்து அதிலே பெண்களை தரம் பிரித்தார்கள். ஆறு பெண்களை கதற கதற கற்பழித்த கோரச் சம்பவங்கள் அந்த காவல் நிலைய வளாகத்திற்குள்ளேயே நடந்தது. இந்த செய்திகள் அன்றைக்கு மாதேஸ்வரன் மலையை சுற்றி இருக்கிற மலைப்பகுதிகளில் தங்கியிருந்த மகத்தான மரியாதைக்குரிய வீரப்பனாருக்கு ஒரு செய்தி வருகிறது. உயிர் பிச்சை கேட்ட இடத்தில் எங்களுக்கு கற்பை திருடி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி கேள்விப்பட்டதும் வீரப்பனார் இதை பொறுத்து கொள்ளவே முடியாது என்று தன்னுடைய ஆயுதத்தை கர்நாடகாவினுடைய அரசு உயர் அதிகாரிகளின் பக்கம் நீட்டி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ராமபுரா காவல் நிலையத்திற்கு நள்ளிரவு ஒரு மணி ரெண்டு மணி வாக்கில் புகுந்தார். எந்த பெண்களை கொடூரமாக கற்பழித்து மக்களை அப்புறப்படுத்த நினைத்ததோ அதிகார வர்க்க காவல்துறை அந்த ஆறு பேரையும் காவல் நிலையத்திற்குள்ளேயே வைத்து சுட்டு கொன்று விட்டு வெளியிலே ஒரு பேப்பரில் எழுதி வைத்தார். தமிழர்களுக்கும் தமிழச்சிகளுக்கும் வேறொரு நிலை ஏற்பட்டால் கர்நாடக அரசு இந்த காவலர்களுக்கு மோசமான நிலையை உருவாக்குவேன் என்று எழுதி வைத்து போனார். ஆறு பேரை அங்கேயே சுட்டு போட்டார். அன்றைக்குத்தான் அவர் தமிழ் தேசிய எழுச்சிக்குள் நுழைகிறார். அதற்கு முன்னால் அவர் தமிழர், அவருக்குள்ளும் ஒரு தாக்கம் இருந்தது. ஆறாயிரம் சதுர கிலோமீட்டர்களில் பரவி கிடக்கிற வானாந்திர அந்த சந்தனக்காட்டு பூமியில் தமிழர்கள் ஆயிரக்கணக்கான பேர் கூளை குடித்தே தன் குடலை நிரப்பி அந்த மக்களுக்கு அரிசி சோறு ஆக்கி கொடுத்த பெருமை வீரப்பனார். பெரிய பண்ணை முதலாளிகள் சந்தன மரங்களையும் யானைகளையும் சுட்டு கடத்தினார்கள். ஏன் இவ்வாறு கடத்தப்படுகிறது, நான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறேன் என்று சொல்லிதான் பண்ணை முதலாளிகள் ஒரு கிலோ சந்தனக்கட்டை அன்றைய அன்றைய ரூபாய் இருநூத்தி நாற்பது என்றால் வெறும் நாற்பது ரூபாய் கொடுத்து விட்டு இருநூறு ரூபாய் அவர்கள் கொள்ளையடிப்பார்கள். வீரப்பனார் உள்ளே நுழைந்ததற்கு பிறகுதான் இருநூறு ரூபாய் உங்களுக்கு நாற்பது ரூபாய் என்கிற திட்டத்தை இங்கே கொண்டு வந்தார். ஆகையால் தான் மக்கள் இன்றைக்கும் அவரை அந்த பகுதிகளில் கடவுளாக போதிக்கிறார்கள். ஆக தமிழர்களுக்காக பொருளாதார ரீதியாகவும் அவர் நின்றார். உயிர் பிச்சை ரீதியாகவும் தன் உயிரை துச்சமான மதித்து களத்திலே போராடினார்.
இல்லை, தமிழ் தேசியங்கிற கருத்துனா இப்போ அந்த விஷயத்துல மக்கள் பாதிப்படைஞ்சாங்க, அதுக்காக நின்றாரு. இப்போ தமிழ் தேசியங்கிறது ஒரு மக்கள் பாதிப்பு, அந்த அரசியல் கண்ணோட்டம் அவர்கிட்ட இருந்துச்சான்னு கேட்குறேன்.
அதான் நான் சொன்னேன், தொண்ணூற்றி ஒன்று ராமபுரா காவல் நிலைய தாக்குதலே அவர் தமிழ் தேசியவாதி என்பதை நிரூபித்திருக்கிறார். அதற்கு பிறகு வெள்ளித்திருப்பூர் காவல் நிலைய தாக்குதல், தமிழ்நாடு ஈரோடை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு காவல் நிலையம். அந்த காவல் நிலையத்திற்கு புகுந்து வருகிற இனிமேல் வருகிற போராளிகளுக்கு துப்பாக்கி இல்லை என்பதற்காக உள்ளே புகுந்து துப்பாக்கியில் எடுக்கிற போது அவர் அங்கே இருந்த காவல்துறை அதிகாரியிடம் சொன்னார், கன்னட வெறியர்களாக அல்லது கன்னட காவலர்களாக இருந்தால் நான் கண்டந்துண்டமாக வெட்டிவிட்டு போயிருப்பேன், தமிழர்களாக இருப்பதால் நான் எனக்கு தேவையான பொருளை மட்டும் நான் எடுத்துச் செல்கிறேன் என்று சொல்லி அவர்களை முதுகிலே தட்டி பாராட்டிவிட்டு சென்ற பெருமை வீரப்பனார். ஒன்று. அந்த கன்னட தமிழராக இருந்த சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் அவர்களை நூற்றி எட்டு நாட்கள் காடுகளுக்குள் வைத்து ஒரு சிறு துரும்பேனும் கூட கீறல் வந்து விழுந்துவிடக்கூடாது, அவர் ஒரு தமிழ் தமிழர் என்பதற்காக அவருடைய அணுகுமுறைகள் அளவற்ற தன்மையாக இருப்பதாலும் தான் நடிகர் ராஜகுமார் என்கிற மிகப்பெரிய ஆளுமை நடிகரை ஒரு சின்ன கீறல் கூட விடாமல் கர்நாடக அரசிடம் ஒப்படைத்தார் நூற்றி எட்டு நாட்களுக்கு பிறகு. இதெல்லாம் இருந்தாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தமிழ் தேசிய புரட்சியாளர்கள் என்று சொல்லக்கூடிய தமிழீழ விடுதலை புலிகளிடம் பயிற்சி பெற்ற மாபெரும் மகத்தான தலைவர் பெருமக்கள் அண்ணன் முத்துக்குமார், மணிகண்டன், சத்தியமூர்த்தி, நான் போன்றவர்களெல்லாம் காடுகளுக்குள் பயணித்து பயணிக்கிற போது எங்களை அவர் ஆறத்தழுவி வரவேற்ற அற்புத காட்சிகள். காரணம், தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற தாரக மந்திரத்தை உறுதியேற்று கொண்டு வருகிற இந்த தம்பிகளை நாம் தான் பாதுகாக்க வேண்டும், இந்த தம்பிகளின் வழியில் நாம் தடம் பதிக்க வேண்டும் என்று கருதினார் வீரப்பனார் அவர்கள்.
ம்.
நாங்கள் போகிற போது கொள்கை சித்தாந்தங்கள் குறைபாடாக அவர் அவரிடம் இருந்தாலும் கூட நாம் பேசுவதை, நாம் எடுத்துச் சொல்லுவதை, தமிழ் தேசிய அரசியல் வரலாறு என்ன என்பதை கூறுகிற போது அவர் உன்னிப்பாக அதை கவனித்து கண்டு கேட்டு வளர்கிற அந்த தன்மை தன்னுடைய மனநிலையில் மிகப்பெரிய மாற்றத்தை தொண்ணூற்றி ஏழுகளில் தான் அவர் தொடர்கிறார்.
ம்.
தொண்ணூற்றி ஏழுகளில் அவர் தமிழ் தேசிய தளத்திற்கு வருகிற போது முழுக்க முழுக்க தமிழீழ தாயகத்திற்காக போராடிய மாபெரும் மக்கள் இயக்கத்தினுடைய வரலாற்று குறிப்புகளையும் அன்றைக்கு வெளியிடப்பட்ட அந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தினுடைய பிரதிகளாக இருந்த எரிமலை போன்ற இதழ்களை காடுகளுக்குள்ளேயே கொண்டு வர வைத்து படித்து அந்த போர்க்களங்களை பற்றி அறிந்து தமிழர்களுடைய எல்லை வரைய வரையறை கோட்பாட்டுகளை உருவாக்கி நாம் இப்படித்தான் இந்த தமிழ் தேசியத்தை கட்டமைக்க வேண்டும் என்று வீரப்பனார் அவர்கள் உள்வாங்கிக் கொண்டார்கள். நாம் அமைக்கிற இந்த தமிழ் தேசிய கட்டமைப்பு அரசியல் வரலாறு என்பது அல்லது தனிநாடு வரலாறு என்பது தமிழர்களுடைய காலந்தொட்டு புழங்குகிற எந்த பண்பாட்டு அல்லது சமய கோட்பாடுகளுக்கு அப்பாற்பட்டதாக இருந்துவிடக்கூடாது என்பதிலே வீரப்பனார் அவர்கள் காடுகளுக்குள்ளேயே தமிழ் தேசிய அரசியல் வரலாற்றை முழுவதுமாக கற்றுக்கொண்டிருந்தார்.
இல்லை, வீரப்பன் அவர்களுடைய தமிழ் தேசியம் என்ன, தனிநாடு அந்த கோ அந்த கோரிக்கைகள் இருந்துச்சா?
ஆமாம், த அதனால தான் தனிக்கொடியை வந்து காட்டுக்குள்ளே ஏற்றினாங்க. ஒரு காளையை ஒரு மாவீரன் மடக்கி பிடிப்பதைப் போல ஒரு மஞ்சள் நிற கொடியில் வண்ணம் தீட்டப்பட்டு அந்த கொடியை காடுகளுக்குள்ளேயே தமிழர்களுக்கான தேசிய அடையாள கொடி இதுதான் என்று பறைசாற்றினார். ஈழத்திற்கு எப்படி புலிக்கொடியோ தமிழ்நாட்டிற்கு ஒரு காளையை ஒரு மாவீரன் அடக்குகிற ஒரு கொடியை வீரப்பனார் அவர்கள் உருவாக்கினார்கள். அப்போ தமிழருக்கென்று ஒரு தனிநாடு தேவை. அவர் அவர் காலத்தில் ஊட்டியை தலைமையிடமாக கொண்டு தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் என்றெல்லாம் முயற்சி செய்தார். மிகப்பெரிய இராணுவ கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதிலே கவனம் செலுத்தினார். அது மட்டுமல்ல, வான்படை தரைப்படை என்றெல்லாம் தமிழர்களுக்கு இருக்கிற அந்த சூழலிலும் கூட தமிழ்நாட்டிற்கும் அது தேவைப்படுகிறது. அது கடலோரப்படையும் நம் கண்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்பதற்காகவே கடல் பக்கமும் தன்னுடைய களத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் எண்ணி இருந்தார். ஒருவேளை தமிழீழ தாயகத்திலிருந்து வந்த தமிழ் தேசிய போராளிகள் தமிழ்நாடு அரசு அவர்களை அடக்கி ஒடுக்கி வைத்திருந்ததால் அந்த கனவுகள் தவிடுபொடியாக்கியது. எப்படி முந்திரி காடுகளில் தமிழரசன் ஒரு பெருத்த கனவோடு களமாடத் தொடங்கினானோ அதை போல வீரப்பனாரும் தமிழ் தேசிய அரசியல் நிலைப்பாட்டை அல்லது தமிழ் தேசியத்தை உருவாக்குவதற்கு ஒரு தன்னிகரில்லா போராட்டத்தை உருவாக்குவதற்கு, ஆயுதம் தரித்த போரை தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்கு, ஏனென்றால் எதிரிகள் ஆயுதங்களை எடுத்துத்தான் எம்மை அழித்து கொண்டிருக்கிறார்கள், பதிலுக்கு பதில் ஆயுதம் தரிப்பதே சரியானதாக இருக்கும் என்றுதான் வீரப்பனார் அவர்கள் ஆயுதம் தரித்த போரை தொடங்க வேண்டும் என்று இறுதி காலகட்டங்களில் அவர் முடிவெடுத்தார்.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.